என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
கூந்தலே கூந்தலே என் தலைவிதி கூந்தலே, நீ காற்றில் எப்படி பறக்கின்றாயோ, நீ காற்றில் எப்படி அலைகின்றாயோ, அதே போல என் கற்பும் கண்டவனுக்கு அலைகின்ற அர்த்தம். போடு
போடுமா, பட்டு போடுமா. அலை விட்டுக்குது, அலைய கேட்க ஆள் இல்லைன்னு.
ஆதில சில தாய்மார்கள், இப்போ எத்தனை தாய்மார் வெடிக்கால நாலு மணிக்கு எழுந்து பல்ல தொலைக்கி முகத்தை கழுவி மூணு விரல பட்டை விபூதி விட்டு எத்தனை அகல குங்குமத்தை வச்சு நேரா சாக்கடைக்கு போய் சாண் சட்டி ரெண்டு கையால் எடுத்துக்கின்னு வந்து ரெண்டு நில சாணத்தை போட்டு சந்தன மாதிரி கரைச்சி சாணத்தை தெளிச்சு பெருக்கி வலைக்கு வாரி கொட்டிட்டு ஒரு பக்கமா உக்காந்துக்கின்னு அந்த அம்மா என்ன செய்வாங்க, சீப்பு எடுத்துக்கின்னு தலை வாருவாங்க.
ஆமா, ஆ எழுந்து துலக்கிண்டு கழுவிண்டு இட்டுண்டு வச்சுண்டு சாக்கடைக்கு போய் இருந்து போட்டு கரைச்சி தெளி கூட்டிட்டு
எப்படி வாருவாங்க? பெரும்பெல்ல நல்லா சிக்கு உடச்சி நேர் ஓடு எடுப்பாங்க.
உடச்சிட்டு. ஆமா, ஏன் நேர்மை?
ஏன் நேர் ஓடுவு? அந்த அம்மா நேர்மை, அவங்க வடுவு நேர்மை, அவங்க வீட்டுக்காரர் நேர்மை, மாமனார் மாமியார் நேர்மை, அந்த அம்மாவுக்கு பிறகுற பசங்க நேர்மை.
அடே நேர்மை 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 நேர்மை.
அதனால நேர் எடுத்து கெட்டியமா கோடாலி முச்சி போட்டுக்கோங்க.
ஆ ஏன் கோடாலி?
ஏன் கோடாலி முச்சி? ஐயா ஆம்பளைங்களே, என்னை பார்த்தா யாரும் ஆசைப்படாதீங்கப்பா.
ஆமா
என் தலை எவ்வளவு கெட்டியாகுது பாரு, கொண்டை, என் கொண்டை எவ்வளவு கெட்டியாகுதோ அதே போல என் கற்பு கெட்டியாகுதுன்னு அந்த காலத்துல வாழ்ந்தாங்க, இப்போ வாழறாங்க.
ஆமா இருக்குதோ வாழறாங்க.
அங்க போ. இப்ப இருக்கிற பெண்ணாடை என்ன பண்ணு,
ஆ பெண்ணாடை.
ரெண்டு கிலோ அரிசி போறதுக்கு ரெண்டரை கிலோ போட்டு ஆக்கி போனா தீனி துண்ணுப்புட்டு, இன்னும் நவுறு போனா தீனி துண்ணுப்புட்டு உள்ள பாவாடை கூட கிடையாது, போடியாவுத்து போய்துக்குச்சு.
ஆமா போட்டு ஆகி அதத்தான். ஆ ஐயோ தெரியல.
போய்து வெத்து தெரியல. இப்ப என்ன ஒரு பேரை விட்டு ஏகா வாகா போய்து வச்சு போச்சுன்னு சொல்லு.
ஏ முருமா பொழுது வந்துச்சுடியா? ஓ
இதை விடாது.
ஆ
நேரா சாகடிக்கு போய் சாணி சட்டி எடுத்துன்னு வந்து ரெண்டு நாள் சாணத்தை போட்டு பசங்க மூத்திரம் பயிர் சாகு போற சாணி போடும்.
போய் எடுத்துன்னு வந்து போட்டு
சாகு போடுற சாணி எப்படின்னா போனதை தூக்கி முட்டா போடுவாங்க.
எப்படி அது எஜமா சாமி? ஆ
ஏடும் காப்போன்ட்டு அஞ்சா நம்பர் கூட வராத ஆட்டங்குது.
ஐயோ ஆ ஆ சோறுக்கு ஆ
என்னத்துக்கு இந்த புண்டா சோத்து இந்த உரசத்து உரைக்காது இல்ல. ஆ சாகு போற சாணி போடும். பெருக்குமா பழக்கமா வாருமா?
பெருக்காது, பறக்காது, வாராது.
ரெண்டு காலை நீட்டிக்கு ஆம்பளை போறான் வரான் அதெல்லாம் கிடையாது.
ஆ நீட்டிண்டு எடுத்து கோண ஓடு.
ரெண்டு காலை நீட்டிக்குன்னு சீப்பு எடுத்து கோண வடுவு எடுக்கும். ஆமா, ஏன் கோண வடுவுன்னா வந்ததே கோணை,
ஆ ஏன் கோண ஓடுவ? ஆ அடே அடே ஆ
அவங்க வீட்டு அவங்க வீட்டுந்து வந்தது தாய் வீடு, அது கோணை.
அம்மா வீட்டுல இருந்து கோண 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 கோண.
வந்தது கோணை, அது வடுவு கோணை. அவங்க வீட்டுக்காரன் கோணை. அந்த கோணைக்கு மாமனார் மாமியார் இல்லை, அந்த கைய குரங்கு ரெண்டும் கோணை.
ஆமா கோண.
அந்த கோணைக்கு பிறகுத, அதாவது வங்குரங்கு செங்குரங்கு அமாசிக்கு கிருத்திக்கு பிறந்தது பசங்க, அதுங்களும் கோணை, எல்லாமே கோணை.
ஆமா கோண கோண எடுத்து வாரி கட்டிண்டு.
கோணை எடுத்து நல்லா கெட்டியமா வாரி குதிரை வாழை கட்டி தொங்க விட்டுக்குது.
ஆ
குதிரை வாழை கட்டி தொங்க விட்டுக்குன்னு பஜால நடக்குது பாரு. இப்படி இப்படி நடந்தா இப்படி ஆடுது. இப்படி ஆடினா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
கூந்தலே கூந்தலே தலைவிரி கூந்தலே, என்னுடைய கூந்தல் எப்படி அலைகிறதோ அதே போல யார் வேணாலும் என்கிட்ட வரலாம், யார் வேணாலும் போகலாம், என்னத்துக்கு வேணாலும் வரலாம், என்னத்துக்கு வேணாலும் போகலாம்.
அவன் மனால் போலாம். டவுன் பஸ்ஸா?
துட்டு இல்லைன்னு கவலைப்படாதீங்க.
ஓ,
ஆறு நாள் துட்டு ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் வச்சுக்கிறேன், வாங்கி போங்க அப்படின்ற
கூட
எந்த பெண்ணுக்கும் மஞ்சள், குங்குமம், பூவு, பொட்டு கொஞ்ச நாளைக்கு தான்.
மஞ்சள், குங்குமம், பூ, பொட்டு,
யார் யாருக்கு என்ன தலையெழுத்தோ.
ஆண்டவர் கையில்.
அதனால இருக்கிற வரலும் பெண்கள் கண்ணாடி வழியில் போட்டு குடும்பம் பண்ணணும்.
ஆமா ஆமாங்க. பெண்கள் குடும்பம் பண்ணணும்.
கண்ணாடி வழியில கையில எப்படி கல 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 இருக்குது, அந்த குடும்பம் கலகலன்னு இருக்கும்.
ஏம்மா இருக்கும்.
இவ போட்டுங்கிறது ஓம வழியில், ஊமை ஊற கெடுக்கும், கோட்டான் குடி கெடுக்கணும்.
ஆ ஓஹோ,
பேசாத வழியில போட்டுக்கணும் குடும்பம் பண்ணா அந்த குடும்பம் பேசுமா?
பேசாது பேசாது.
அந்த குடும்பம் பேசுமா? ஏன்டா ஊம வழியில போடணும்? ஏன் ஏன் கண்ணாடி வழியில போட்டோம்?
ஆமா அதானே.
கண்ணாடி வழி கண்ணாடி வழியில போட்டு
போடு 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 கொடு.
ஏங்க நீங்க அடிக்கிற அடிக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய் வச்சதான் வளையலுக்கு.
சொல்லு.
நீங்க அடிக்கிற அடிக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய் வைக்கணும் வளையலுக்கு.
ஐம்பது ரூபா கேக்குறாங்க எஜமா.
நாங்க வைக்கணும், உங்களை ஏன் கேட்கறோம்?
டேய் முருகேச வாத்தியாரு, முன்சாமி வாத்தியாரு, ரெண்டு வாத்தியாரும் சேர்ந்து இந்த தண்ட கரமாந்தத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க ஒரு ரூபாய்க்கு.
ஆ ஆமா ஆமா, சேர்ந்து ஒரு ராகி.
இன்னாட்டம் நம்மளாட்ட என்ன தண்ணி சாப்பிட்டா, தழுவு சாப்பிட்டா, பஜ்ஜா, வடையா, டீயா, காஃபியா, சிக்கன் ரைஸா, எதுவும் கிடையாது.
இல்ல இல்ல ஆ இல்ல, ஒண்ணுமே கிடையாது. இல்ல, ம், ஒண்ணும் கிடையாது.
நேத்து ராத்திரி சின்ன பாலம் பாக்கம் வேலூர்ல டீ சாப்பிட்டு பாரு,
ஆமா. ஆ
இப்ப சாப்பிட்டுக்குது.
ஆ ஆ ஓஹோ, ஓ ஆ
நம்மளாட்ட செலவு வந்து இந்த வட்டி குட்டுங்குது. வட்டி குட்டா அவங்கள மோலியா இருக்கும். மோலியாரா அந்த துட்டு கூட எனக்காலாம்.
ஆ மல்லாரா அந்த துட்டு கூட.
டே ராஜேந்திரா, பன்னெண்டு மணிக்கா வாடா பம்ப் செட்டுக்கா,
ஆ ஐயோ, அங்க எதுக்கா
நகை வச்சு மெரிக்கிறதுக்கு கைத்துல மெரிக்கிறதுடா. என்ன கொடுக்கலான்னு காலம் கொடுக்கலாம்.
என்ன கொடுக்கலாம்?
நான் வாத்தியாரா இருந்தா முந்நூறு ரூபாய் கொடுப்பேன், அதுவே அதிகம்.
ஆ ஆ முந்நூறு,
இதுக்கு முந்நூறு, அந்த கரப்பனுக்கு இரநூறு, அது மாதிரி தான் கொடுக்கணும்.
இரநூறு.
அதான் கொடுக்கலாம், வேற என்ன அதுக்கு?
ஆ ஆ என்னத்துக்கு
அதனால அதனால கண்ணாடி வழியில போட்டு ஒரு குடும்பம் பண்ணணும். டேய், ஒரு பெண்ணுக்கு ஐம்பது சவரம் இருக்குது, அது கஷ்டம்.
ஐயா? பெண்ணுக்கு கஷ்டம், உழைப்பு.
ஆனா அஞ்சு ரூபாய் கயிறு இப்படி இருக்கணும், இருந்துன்னு வச்சுக்கோ.
ஓஹோ, இருந்ததுடா.
தண்ணி சாப்பிட்டு வருவான்.
ஆமா.
ஐயோ மச்சான், பத்து வருஷமா எருத்தாட்டம் எவனோ வேலி போட்டுக்கிறாயா.
ஆ
ஐயோ போதையில கூட அதை பத்தி பேசக்கூடாதுன்னு இந்த தாலியை இப்படி மறைச்சு விட்டாங்கன்னு வச்சுக்கோ, இதுக்கு மறைக்கிட்டால இதுக்கு வேற கொக்கி வச்சுக்கிறாங்க, எடுத்து மாட்டி விடுறாங்க.
ஆ ஆ உள்ள உள்ள ஜாயிரத்தில் மாதிரி சொல்றாங்க. ஆ சாமி.
அதே அதே மைண்ட் என்னன்னா, யோ மச்சான் பன்னெண்டு வருஷமா சும்மாக்குது, ஒரு நாளைக்கு அசிங்கனா பார்க்கலாமா?
ஓ என்ன ஓய்
ஆடா யாரையும் பார்த்தா பட்டா படட்டும் படாபதா போட்டோம் அப்படின்னு எண்ணத்தை உருவாக்குறவங்களும் பெண்ணு தான்.
ஆ ஆ போட்டான் பெண்ணுதான்.
அதனால ஐம்பது சவரம் இருந்தாலும் பளிச்சுன்னு இருக்கணும்.
ஆமா.
டேய் ஒரு கொடுமைடா, இதுக்கு கோபம் வருமா வராதா?
என்ன வருமே தெரியல எப்படின்னு.
எப்படி வரும்? ஆ குளிக்கிறாங்களே, இது ஒரு பத்து ரூபாய் மஞ்சா கிடையாது.
ஆமா, ஆ பத்து ரூபாய் மஞ்சா இல்ல.
எப்படி தேய்க்கிறத பாரு, சோப்பை போட்டு பருக்கு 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 தேய்க்க தேய்க்கா.
ஐயோ ஐயோ ஐயோ. ஆ தேய்க்க தேய்க்கா.
நம்ம மங்களகரமா இருக்கிறோம்.
ஆ ஆ
நமக்கு ஒரு பத்து ரூபாய் மஞ்சா இல்லைன்னா அது என்ன பண்ணுது தெரியுமா?
என்ன பண்றியா?
முறிக்குது
டேய் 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 டேய். ஆ ஆ அதனால ஆ தாயே முருகா ஆ குடும்பம்
முறிக்குது. அதனால அடுப்பேறி போடும் போதுனாலும் அங்காளம்மா தாயே, முருகா, விநாயகா, என் குடும்பத்துல சிக்கலை உண்டாகாதமான்னு சிக்கலை உடைக்கணும். சிக்கலை உடைக்கிறவங்க தான் பெண்கள்.
உடைக்கல.
இப்ப யாரும் ஏழு பேரும் சிக்கலை யாரும் உண்டாக்கல, உடைக்கல, உண்டாக்கிறதுக்கு தான் தெரியுங்க.
ஆ ஆ
உடைக்கிறங்க உடைக்கிறங்க.
சிக்கல் ஓடிக்குமா?
ஆமா, உங்க வீட்டுக்கார பேர் என்ன?
கணவன் பெயரை சொல்லக்கூடாது.
ஐயோ எப்பா பத்தியா?
அங்க போடா, அங்க போ.
அன்னைக்கு அன்னைக்கு
நீ மணிகார்.
ஆமா. சைலன்ஸ். சாயா உள்ள யார் பாதா?
ஏப்பா பெரிய தொல்லையாக்குது உட்காந்து பெரிய தொல்லை.
நான் பெரிய இம்சாக்குது என்ன நான் உங்களுக்கு என்ன சார் சார்?
யார் பாதா? என்னப்பா சைலன்ஸ். ஆமா, இதப்பா சண்டை போய்.